பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட வந்து தமிழக பாஜகவின் தொழிற்பிரிவு அணியின் மாநில துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுகிறாரா? வெளிநாடு போறதா செய்தி வருது, எதற்காக வெளிநாடு போகிறார்?
நேற்றே வந்து தெளிவா பதில் சொல்லியிருக்காரு. அவருடைய வெளிநாட்டு பயணம் என்பது நான்கு மாதங்கள், அதை விட குறைவாக கூட இருக்கலாம். அது வெறும் ஒரு கல்விக்கான பயணமாக தான் இருக்க போகிறதே ஒழிய இதுல வந்து ஆஹ் இதுல வந்து மாற்ற வேண்டிய சூழ்நிலை அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. இது வந்து மீடியாக்கள் வந்து தேவையில்லாத ஒரு வதந்தியை கிளப்பி விடுறாங்க. அவர் வந்து நான் வழக்கமாக ஆஹ் தேர்தலுக்கு பிறகு ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் வந்து அரசியல் நடவடிக்கை குறைவா இருக்கும். உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்பே அவர் தன்னுடைய படிப்பை முடித்து விட்டு திரும்பி வருவதாக திட்டம் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அதே சமயம் இது வந்து கட்சி தலைமையிடம் கலந்து ஆலோசித்து பின்னர் தான் முடிவு தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து போறோம் போகல அப்படிங்கிறது ஒன்று அபிஷியலாக தெளிவாக உறுதியாக தெரியாத நிலையை நம்ம வந்து மாற்று வரா நடக்குமா அப்படிங்கிற கேள்விக்கான அந்த கேள்வியே எழவில்லை, அந்த கேள்விக்கான தேவையும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
சட்டமன்றத்திலே தமிழக முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காரு, இந்த கள்ளச்சாராய மரணத்தை குறித்து தனிநபர் விசாரணை வைக்கிறோம், அதுவும் ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் தலைமையிலன்னு. அப்படி இருந்தும் பாஜக தொடர்ந்து இதற்கு சிபிஐ விசாரணை கேட்குது ஏன்?
வந்து நமக்கு அந்த கள்ளச்சாராயம் சம்பவம் நடந்த பிறகு அங்கிருந்து வந்த தகவல் என்ன பார்த்தோம்னா, திமுகவின் இரண்டு எம்எல்ஏக்கள் உதயசூரியன் அவர்களும் வசந்தம் கார்த்திகேயன் அப்படிங்கிற ரிஷிவந்தம் எம்எல்ஏ இருவரின் மேற்பார்வையில் இருவரின் ஆதரவில் தான் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறது, காய்ச்சி விநியோகம் பண்றது, விற்பனை பண்றது இதெல்லாம் நடக்கிறதா வந்து குற்றச்சாட்டுகள் இருக்கு. இப்ப நமக்கு வந்து இந்த அரசின் மீது நம்பிக்கை கிடையாது. கடந்த ஆண்டு இதே போல மே மே மாதம் செங்கல்பட்டு மாவட்டத்துல வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்ட பொழுது அரசு எடுத்த நடவடிக்கை என்ன, அதுல வந்து எத்தனை பேர்த்த கைது பண்ணாங்க, மீண்டும் இது போன்ற சம்பவம், மீண்டும் இது போன்ற கோர சம்பவம், படுகொலைகள் நடக்காமல் இருப்பதற்கு அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? ஒரு வருட காலமாக அரசு தூங்கிட்டாங்க. மீண்டும் வந்து இது அதன் பிறகு இரண்டாவது முறையாக இரண்டு ஆண்டுகளில் கள்ளக்குறிச்சியில் சம்பவம் நடந்த பிறகு இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்பதும், அதை வந்து ஓய்வு பெற்ற நீதிபதியை வைத்து விசாரணை நடத்தும் என்பதும் ஒரு கண்துடைப்பு நாடகம். இதன் மூலம் இதன் பின்னணியில் இருக்கும் திமுகவின் ஆதரவு முழுமையாக வெளிவருவதற்கான வாய்ப்பே கிடையாது. இதே முதல்வர் என்ன சொல்றாருன்னா, அந்தந்த மாவட்டத்தில் வந்து கள்ளச்சாராய விற்பனை நடந்தால் அதற்கு ஏற்படும் பொறுப்புகளுக்கு மாவட்ட காவல்துறை அதிகாரி பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்றாரு. இது எந்த வகையில நியாயமா இருக்கும்? அரசியல் அரசியல் அமைச்சர்களும் மற்ற அரசியல் அதிகாரம் பெற்ற எம்எல்ஏக்கள் போன்றவர்கள் வந்து காவல்துறையை மிரட்டி காரியம் சாதிக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து காவல்துறை எப்படி த தன்னிச்சையாக சுயமாக செயல்பட முடியும்? இது வந்து முழு பின்னணி, யார் யார் இருக்கிறார்கள், ஒட்டுமொத்தமாக அதன் இந்த வியாபாரத்தின் அளவு எவ்வளவு, எத்தனை கோடிக்கு வியாபாரம் நடக்கிறது, இதன் மூலம் பயன் பெறுபவர்கள் யார், அவர்களுக்கும் திமுகவுக்கான தொடர்பு என்ன. நேற்று வந்து நம்ம லேட்டஸ்ட் நியூஸ் பார்த்தோம் அப்படின்னா, ஜாஃபர் சாதிக் அவரை வந்து மீண்டும் தீவிரமான அமலாக்கத்துறை விசாரணை தொடங்கியிருக்காங்க. அதுல அதுல தொடர்புடைய பல திரைப்பட இயக்குநர்கள், அரசியல்வாதிகள், குறிப்பாக திமுக அதிகாரத்திற்கும் அரசியல் நபர்கள் மாட்ட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுபோல ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை போதை மாநிலமாக மாற்றிய பெருமை திமுக உண்டு. இதன் பின்னணியில் இருக்கும் அனைத்து உண்மைகளும் வெளிக்கொண்டு வந்து உண்மையிலே குற்றம் சாட்டப்பட்டவர்கள், குற்றம் செய்த அந்த பாதகர்களை தண்டிக்க வேண்டும் என்றால் அதுக்கு
இல்ல, இது எல்லாமே வந்து என்ன சொல்றாங்க, இப்ப நீங்க சொல்றீங்க இதே ஜாஃபர் சாதிக் வழக்கா இருக்கட்டும், ஆஹ் இப்ப இந்த கள்ளச்சாராய மரணம் குறித்த வழக்கா இருக்கட்டும், இது வந்து எதிர்கட்சிகள் வந்து ஒரு பொய்யான பிரச்சாரம் பண்ணி தங்களோட பெயரை வந்து வெளிக்காட்டிக்கிறாங்க அப்படிங்கிறாரு முதல்வர்.
வந்து மூடி மறைக்கிறதுக்கு தானே பாக்குறாரு. முதல்வர் கைது பண்ணல. இன்றைக்கு நம்ம பத்திரிகை செய்தி பற்றி பார்த்தோம்னா இரண்டாயிரம் கோடி இரண்டாயிரம் அந்த கள்ள கள்ள போதைப் பொருட்களை விற்பனை செய்ததன் மூலம், ஏற்றுமதி செய்ததன் மூலம் இரண்டாயிரம் கோடி வர்த்தகம் நடந்திருக்கு. அந்த இரண்டாயிரம் கோடி பணம் எங்க போச்சு? எத்தனை திரைப்படங்கள் எடுத்தார்கள்? வேறு எங்கெங்கு முதலீடு செய்யப்பட்டது? இது எல்லாம் தெரிய வேண்டும் என்றால் சிபிஐ போன்ற ஒரு இந்தியா முழுக்க அதிகாரம் கொண்டு வர அமைப்போ அல்லது என்ஐஏ போன்ற அமைப்போ விசாரணை செய்தால் மட்டும்தான் வெளியில கொண்டு வர முடியும். அதற்காக இந்த கள்ளச்சாராயத்தையும் அந்த போதைப் பொருளையும் இரண்டு வழக்குகளும் சிபிஐ போன்ற அமைப்பு விசாரணை பண்ண நம்ம சொல்றோம்.
அடுத்தது இப்ப க உடனே நேத்திக்கு வந்து பாஜக தரப்புல இருந்து எல்லாருமே தனது சமூக வலைத்தளங்களை பதிவிட்டு இருந்தீங்க, இந்த பொள்ளாச்சி அருகே மீண்டும் வந்து கள்ளச்சாராய மரணம் ஏற்பட்டிருக்குன்னு. ஆனா கவர்மெண்ட் சைட்ல இருந்து அது கிடையாதுங்கிறாங்க. உன் ஏன் இந்த மாதிரியான பொய் தகவல்கள் பரப்பப்படுகிறது?
இது வந்துங்க இப்போ வந்து நான் முதல்ல பதிவு பண்ணியிருந்தேன். நமக்கு வந்த தகவல் அந்த பகுதியிலிருந்து நேரடியாக கிடைத்த தகவல். நம்ம பதிவு பண்ண பிறகு நம்ம பதிவுக்கு கீழே திருப்பூர் காவல்துறை என்ன பதிவு போடுறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து சம்பவமே நடக்கல, இது வந்து முழுக்க முழுக்க பொய் அப்படிங்கிற மாதிரி வந்து தகவல் போடுறாங்க. அந்த செய்தியை வெளியிட்ட தினமலரை கூப்பிட்டு மிரட்டி அந்த ட்வீட்டை வந்து டெலீட் பண்ண வச்சாங்க. அதன் பிறகு இரண்டு நாளுக்கு பிறகு இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, குடித்தவர்கள் உண்மை, ஐந்து பேர் மஞ்ச நாய்க்கனூர் அப்படிங்கிற கிராமத்துல குடித்தது உண்மை. குடித்த ஐந்து பேரில் இரண்டு பேர் உயிருக்கு ஆபத்தான நிலை இன்று வரை மருத்துவமனையில தான் இருக்காங்க. ஒருத்தர் வந்து கோவை ராமகிருஷ்ணா மருத்துவமனையிலும், இன்னொருவர் கோவை கே எம் சி ஹெச் மருத்துவமனையிலும் உயிருக்கு ஆபத்தான இருப்பது உண்மை. அதன் பிறகு காவல்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா தனி படைகள் அமைக்கிறாங்க.
திருப்பூர் காவல் அதிகாரிகளும் கோவை மாவட்ட காவல் அதிகாரிகளும் ஒன்றாக சேர்ந்து தனி படைகள் அமைத்து அந்த மாவடைப்பு அப்படிங்கிற கிராமத்துல வந்து இன்னைக்கு அதுக்கு போற வழி எல்லாமே சீல் பண்ணிட்டாங்க. அது உடுமலை வனப்பகுதியில் இருக்கிற ஒரு மலைவாழ் பகுதி. அந்த பகுதிக்கு போகும் வழிகள் அனைத்திலும் கடுமையான பாதுகாப்பு போட்டு வழிகளை அடைத்து காவலர்களை நிறுத்தி வைத்து யாரும் உள்ளே செல்லாத வகையில் அந்த வழிகளை அடைத்து விட்டு இரண்டு நாட்கள அவங்க போய் ரைடு விடுறாங்க. அந்த ரைடு ஏன் நடக்குது? கள்ளச்சாராயம் அந்த பகுதியில் காய்ச்சாமல் இருந்தால் இந்த ரைடு நடத்த வேண்டிய தேவை என்ன? முழுக்க முழுக்க இந்த காவல்துறை வந்து ஒரு குற்றம் நடக்கும் பொழுது எப்படி மூடி மறைக்கலாம் என்று அரசியல்வாதிகளை போல செயல்படுகிறார்கள். குற்றம் என்ன என்பதை உண்மை தன்மையை உடனடியாக மக்களுக்கு தெரிவித்தால் மட்டுமே மக்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்க முடியும். இதே கள்ளக்குறிச்சியில் மாவட்ட ஆட்சியர் அவர் வந்து என்ன பேட்டி கொடுத்தாரு? நான் வந்து குடித்தது கள்ளச்சாராயம் கிடையாது, பாதிக்கப்பட்ட நபர்கள் சாராயத்தால் பாதிக்கப்படவில்லை, இறந்த நபர் வந்து வயிற்றுப்போக்கு இருந்தால் இறந்து விட்டார்னு அறிக்கை கொடுத்தார். அதன் பிறகு முதலில் குடித்து இறந்த நபரின் இறப்புக்கு வந்தவர்கள், துக்க நிகழ்வுக்கு வந்தவர்கள் அந்த சுடுகாட்டுல வச்சு குடிச்சிருக்காங்க. அதன் பிறகு அதனால் பத்து இருபது பேர் கூடுதலா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது போன்று பொறுப்பற்ற முறையில் காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் நடப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஏதாவது தவறு நடந்தால் அதன் உண்மை தன்மையை உடனடியாக மக்களுக்கு தெரிவித்தால் மட்டுமே அந்த சம்பவம் தொடராமல் பாதுகாக்க முடியும். அதே போல மற்றவர்கள் பாதிக்கப்படாமல் தடுப்பதற்கு காவல்துறை உண்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க சொல்லுங்க, காவல்துறை மேல் குற்றம் இல்லை அப்படிங்கிறப்ப ஓப்பனா சொல்லுங்க. ஏன் காவல்துறை மறைக்கணும்? இவர்களுக்கு மடியில் கனம், அதனால் வழியில் பயம். காவல்துறை தங்களுடைய தோல்வியை மறைப்பதற்காக ஆளுங்கட்சியின் அழுத்தத்தால் இவர்கள் இவர்கள் வந்து கள்ளச்சாராயத்திற்கு ஆதரவளிப்பதை மறைப்பதற்காக பொய் சொல்றாங்க. அது வந்து அறிக்கையா கொடுப்பது வெக்கக்கேடான செயல். ஒரு காவல்துறையே வந்து இல்லை அப்படின்னு பொய்யா அறிக்கை கொடுக்கிறது வந்து நம்ம இதுவரை தமிழகத்தில் நம்ம பார்த்திராத வெக்கக்கேடான செயல்.
அடுத்தது அதே இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் சொல்றாரு, இன்னும் வந்து பாஜக வந்து தாம் பாரா முகத்தை காட்டுறாங்க. கேலோ இந்தியா திட்டத்துக்கு மத்திய அரசுக்கு இருபத்தஞ்சு கோடி, மத்திய பிரதேசத்துக்கு இருபத்தஞ்சு கோடியும் நமக்கு த தமிழகத்துக்கு வெறும் பத்து கோடி தான் ஒதுக்குறாங்கன்னு சொல்லிட்டு சட்டமன்றத்திலே பதிவு செஞ்சிருக்காரு.
இது வந்துங்க இரண்டு அரசு என்பது ஏதோ ஒரு துறையை வைத்தோ ஒரு ஒரு கோரிக்கையை வைத்து நடப்பது கிடையாது. மத்திய மாநில அரசுகளை சொல்றோம். இந்த இடத்துல கேலோ இந்திய திட்டத்தை பொறுத்தவரை அது வந்து டிமாண்ட் ட்ரிவன், கோரிக்கையின் அடிப்படையில் மாநிலங்களுக்கு நிதி வழங்குறாங்க. இந்த மாநிலத்துக்கு இவ்வளவு, அந்த மாநிலத்துக்கு அவ்வளவு மாதிரி கிடையாது. இப்ப வந்து ஒரு ஒரு மாநிலமும் அனைத்து துறைகளும், நமக்கு வந்து விளையாட்டுத்துறை இருக்கு.
இல்ல கேட்டாதான் தருவாங்களா அந்த திட்டத்துல? எனக்கு இது தேவைப்படுது அப்படின்னு கேட்டாதான் தருவாங்களா?
ஆமா, கேட்கணும். நீங்க போய் வந்து இந்த திட்டத்துல இந்த செலவு செய்யலான்னு இருக்கோம், அதற்கு மத்திய அரசின் பங்களிப்பு வேணும் அப்படின்னு நீங்க பத்து திட்டம் கொடுக்குறாங்க அப்படின்னா அரசு நிதி நிலைமையை பொறுத்து மற்ற மாநில கேட்டிருக்கிற கோரிக்கைகளை வைத்து ஒன்றாக வந்து அதை ஒரு பெரிய ஒருங்கிணைந்த திட்டமா மாற்றி கொடுப்பாங்க. இப்ப இது ஒரு பக்கம். இரண்டாவது பக்கம் என்னன்னா, ஒரு ஒரு அரசும் அனைத்து துறைகளுக்கும் நிதி கேட்கறாங்க. நமக்கு வந்து நம்ம சாலை போக்குவரத்துக்கு நிதி கேட்கிறோம், உள்ளாட்சி அமைப்புகள் ஊராட்சி அமைப்புகளுக்கு நேரடி நிதி வருது, நகராட்சி அமைப்புகளுக்கு நிதி வருது, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துக்கு நிதி வருது, அப்புறம் வந்து இந்த பிரதமரின் இலவச வீடு கட்டும் திட்டம் அதுக்கு நிதி வருது, விவசாயத்துறைக்கு நிதி வருது, மருத்துவத்துறைக்கு நிதி வருது. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு துறைக்கும் சமூக நலத்துறை, பெண்கள் நலத்துறை, பள்ளி கல்வித்துறை எல்லாத்துக்குமே மத்திய அரசு நிதி கொடுக்குறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு துறைக்கு குறைவாக இருப்பதும் மற்ற துறைக்கு அதிகமா இருப்பதும் நியாயம் தானே. ஒட்டுமொத்தமாக தமிழகத்துக்கு எவ்வளவு நிதி வந்தது, அது நிதி கமிஷன் பரிந்துரைக்கப்படி பட்டு வந்துள்ளதா இல்லையா தான் நம்ம பார்க்கணும். தமிழக அரசின் பட்ஜெட்டில் மத்திய அரசின் பங்கு குறைந்திருக்குதா இல்லையா, அது தொடர்ந்து அதிகரித்து வருது. இன்னைக்கு வந்து பள்ளி கல்வித்துறை மத்திய அரசு நிதி இல்லாம இயங்க முடியாது. இது வந்து தமிழக அரசோட கல்வித்துறை பட்ஜெட்ல எண்பது பர்சன்ட் மேல சம்பளத்துக்கும் பென்ஷனுக்கும் தான் போகுது. கூடுதலாக அவர் வந்து கட்டடம் கட்டணும் அப்படின்னா மத்திய அரசு நிதி வேணும். சமூக நலத்துறைக்குள்ள தான் அவங்க வந்து சத்துமாவு கொடுக்குறாங்க. பால் வளத்துறைக்கு நிதி மத்திய அரசு கொடுக்குது. விவசாயிகளுக்கு மானியம் கொடுக்குறாங்க. இலவச அரிசி மத்திய அரசு கொடுக்குது. இது மாதிரி வந்து பல்வேறு திட்டங்கள்ல மாநிலங்களுக்கு வரும் பொழுது ஒரு திட்டத்துக்கு அதிகமாகவும் ஒரு திட்டத்துக்கு மத்த மாநிலங்களை குறைவாகவும் இருப்பது சகஜம் தானே. நீ ஒட்டுமொத்தமா நீங்க பிரியாரிட்டி கொடுங்க. மத்திய அரசு ஒண்ணு நோட் அடிச்சு ஒரு இன்ஃபனைட் சோர்ஸ் கிடையாது. அவர்களுக்கும் பட்ஜெட் இருக்கு. அந்த பட்ஜெட்ல மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்க. எந்த மாநிலத்துக்கு எவ்வளவு போகிறது, எதன் அடிப்படையில போகிறது அப்படிங்கறத டிரான்ஸ்பரண்டா வெளிப்படைத்தன்மையுடன் ஆதாரத்தோட இருக்க இருக்கும் பொழுது தேவையில்லாம குற்றச்சாட்டு வைக்கணும். இவர்களுக்கு எதா இருந்தாலும் வந்து நம்ம மேல இருக்கிறவங்க கொடுக்கல நான் செய்யல அப்படின்னா அந்த பத்து கோடி நிதியை கூட செய்ய முடியாத இடத்துல மாநில அரசு இருக்கா? மாநில அரசுக்குன்னு தனியா ஒரு லட்சம் கோடிக்கு மேல வருமானம் இருக்கு. சாராய விற்பனை மூலமாக மட்டுமே ஐம்பத்தி ஆயிரம் கோடி வருமானம் மீட்டுகிறது திராவிட மாடல் அரசு. அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணுங்க. மத்திய அரசு ஒட்டுமொத்தமா நிதி வருது இல்ல. மெடிக்கல் காலேஜ் எந்த மாநிலத்துக்கு வந்து பதினோரு மெடிக்கல் காலேஜ் ஒரே அட்டம்ப்ட்ல கொடுத்தாங்க. இது போன்ற பல்வேறு திட்டங்களுக்கு நிதி வரும் பொழுது ஒரு சில திட்டங்களுக்கு கேட்டதை விட குறைவாக வரும், ஒரு சில திட்டங்களுக்கு கேட்ட அளவு வரும். அதனால வந்து இதை வந்து தனியா பிரிச்சு பிரிச்சு நம்ம பார்க்க முடியாது.
அடுத்தது இப்ப நேஷனல் லெவல் போவோம். பாராளுமன்றத்துல மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த செங்கோல் அகற்றதை பத்தி எதிர்ப்பு குரல் வர ஆரம்பிச்சிருக்கு. அதுல குறிப்பா மதுரை எம்பி திரு சு வெங்கடேசன் அவர்கள் வந்து மிகவும் ஒரு அதிர்ச்சியான, இந்த செங்கோலை வச்சு ஆட்சி செய்யறவங்க அந்த புறத்துல போய் பெண்களை என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறப்ப இந்த செங்கோலை வச்சு நீங்க என்ன கூற வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கார். அதை எப்படி பாக்குறீங்க? இந்த செங்கோல் சர்ச்சை மீண்டும் எதிர்ப்பு
அது ஒரு அருவருக்கத்தக்க அது ஒரு அருவருக்கத்தக்க கேவலமான உரை. இது போன்ற ஒரு உரையை சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையின் எம்பி பேசுவது மேலும் வெட்கக்கேடானது. செங்கோல் என்பது தமிழர்களுடைய ஆட்சியின் தன்மைக்கான அடையாளம். தமிழர் தமிழ்நாட்டை சேர்ந்த அரசர்கள், சோழ அரசர்கள், சேர அரசர்கள், பாண்டிய அரசர்கள் எப்படி நீதி வலுவாமல் ஆட்சி நடத்தினார்கள் என்பதற்கான அடையாளமாக செங்கோல் இருக்கு. இன்னைக்கு வந்து மேயர் ஒருவர் பதவியேற்கும் பொழுது அந்த மேயருக்கு செங்கோல் கொடுக்குறாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பல மேடைகளில் அவருடைய கட்சி உறுப்பினர்கள், தொண்டர்கள், தலைவர்கள் செங்கோல் கொடுத்திருக்காங்க. இந்த செங்கோலை பொறுத்தவரை நாடாளுமன்றத்தில் நம்முடைய பெருமைகளாக சைவ முறையை சேர்ந்த ஆதீனங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அவர்கள் கையால் மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த நாடாளுமன்ற அலுவலகம் தொடங்கப்பட்ட நாளில் தொடங்கிய நாளில் ஆதீனங்கள் அவர்களும் ஒன்று சேர்ந்து பூஜை செய்து அவர்களுடைய திருக்கரங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டு பாரத பிரதமர் மோடி அவர்கள் கையில கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட செங்கோல் சபாநாயகருக்கு அருகில் பாராளுமன்றத்தின் மைய பகுதியில் இருப்பது நமக்கெல்லாம் பெருமை. இதை கொச்சைப்படுத்த, அதாவது மத அடையாளமாக பார்ப்பது அங்க சிக்கல்.
நமக்கு பெருமைங்கிறீங்க, இது தமிழகத்தோட தமிழகத்தோட பெருமை அப்படின்னு சொல்லியும் அவங்க இது மாதிரி பண்றது, இதை அகற்றணும் அப்படின்னு சொல்ற குற்றச்சாட்டு ஏன்?
அவர்களுக்கு அவர்களை பொறுத்தவரை குறிப்பாக இண்டி கூட்டணியை சேர்ந்த சமாஜ்வாடி கட்சி, திமுகவை போன்றவர் அவர்களுக்கு வந்து சிறுபான்மையர் சிறுபான்மையரை குஷிப்படுத்துறதா நோக்கமா இருக்காங்க. அதுல வந்து செங்கோல் அப்படிங்கிறத தெரிந்தா தெரியாமலோ ஒரு மத அடையாளமாக அவர்கள் நம்ப தொடங்கிட்டாங்க. அதனால வந்து ஒரு மதத்தின் அடையாளம், அதனால இது ஒரு மன்னர் ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சியின் அடையாளமா வந்து கம்யூனிஸ்ட் கட்சி பாக்குது. நன்றாக ஆண்ட மன்னர்களும் இருக்கிறார்கள். நன்றாக சிறப்பாக நடந்த ஆட்சியின் அடையாளமா தான் செங்கோலை வச்சிருக்கோம். இப்போ ரஷ்யாவில இருந்த கம்யூனிஸ்ட் ஆட்சியை போல அங்க வந்து எப்படி மக்களை கொன்று குவித்தார்களோ அதன் அடையாளமா நம்ம செங்கோலை வைக்கல. தமிழகத்தில் சிறப்பான ஆட்சி இருந்தது. தமிழக மன்னர்கள் மாநிலம் கடந்து கடல் கடந்து பல்வேறு நாடுகள் ஆட்சி புரிந்தார்கள். அதன் அடையாளமாக தமிழர்கள் வந்து சிறந்த ஆட்சி முறையை கொண்டிருந்த காலம், சிறந்த ஆட்சி முறையை கொண்ட மன்னர்களின் அடையாளமாக, ஆட்சியின் அடையாளமாக, இது ஒரு தனி நபர் அடையாளம் கிடையாது, அந்த ஆட்சி.
செங்கோன் தவறாண்மை அப்படின்னு திருக்குறளையே குறள்கள் சொல் குறள்ல வந்து திருவள்ளுவர் விளக்கியிருக்கார். அது போன்ற இது வந்து ஒரு இது வந்து ஒரு ஆட்சியோட தன்மைக்கான அடையாளம், அதோட சிறப்புக்கான அடையாளமா வச்சிருக்குமே ஒழிய இது மத அடையாளமோ ஒரு குறிப்பிட்ட மன்னரின் அடையாளமோ கிடையாது. அந்த நோக்கத்துல இவர்கள் பார்ப்பதால் அதை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல வந்து வெங்கடேசன் அவர்கள் பேசியிருக்காரு. நான் வந்து அந்த பதிவையும் அவரு இப்ப டெலீட் பண்ணிட்டு ஓடிட்டு தான் கேள்விப்பட்டேன். சோ அவர் வந்து வழக்கமா வந்து வெட்டுவாய் பேசி அஞ்சு வருஷம் ஓட்டிட்டாரு. திரும்பவும் அஞ்சு வருஷம் வந்து மக்களை ஏமாத்தி ஜெயிச்சு வந்திருக்காரு. இதன் பிறகு அவர் எந்த காலத்திலும் எந்த தேர்தலும் வெற்றி வரப்போவது கிடையாது. என்னைக்கு வந்து அவர்கள் தமிழர்கள் அடையாளத்தையே எதிர்த்து கொச்சைப்படும் விதமாக பேச தொடங்கி விட்டார்களோ அதன் பிறகு மக்கள் அவர்களை முழுமையாக நிராகரிக்க போறாங்க.
அடுத்தது பாராளுமன்றத்துல எதிர்கட்சி குரல்கள், குறிப்பா ராகுல் காந்தி அவர்கள் பேசுறப்ப இந்த மைக் ஆஃப் பண்றது அப்படிங்கிறது போய் இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஒளிபரப்புற அந்த இதுவே வந்து காணொலியிலே வந்து அவங்க அரசியல் பண்றாங்க, யாரை காமிக்கணும், எதை பேசுறப்ப எப்படி திசை திருப்பணும் அப்படிங்கிற அளவுக்கு ஆளுங்கட்சி நடந்துக்குது அப்படிங்கிறாங்களே.
இதெல்லாம் ரொம்ப சிறுபுழைத்தனமான விவாதம். ஒரு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி நான்கு வயதான நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர் என்னை வந்து அதிக செகண்டை வந்து காட்டல, நான் பேசுறப்ப என் மேல லைட்டு போடல, என் மூஞ்சி நல்லா தெரியல, என் தாடி நல்லா ஜூம் பண்ணி காட்ட மாட்டேங்கிறாங்க, என்னோட வாய்ஸை வந்து குறைச்சிடுறாங்க, இந்த மாதிரி குறைகள் சொல்லுவது வந்து மிகவும் சிறுபிள்ளைத்தனமா இருக்கு. இது போன்ற ஒரு நபரை நம்பியா தொண்ணூத்தி ஒன்பது எம்பிக்கள் அவர்களுக்கு மக்கள் கொடுத்திருக்காங்க நினைச்சா நமக்கு இன்னும் சிரிப்பா தான் வருது. இதெல்லாம் வந்து என்ன கருத்தோட அம்சம் என்ன? அவர்கள் பே பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. தமிழகத்தில் நடப்பதை போல எதிர்கட்சிகளை தூக்கி வெளியில போட்டு சட்டமன்றம் நடத்துறாங்க. அந்த மாதிரி நாடாளுமன்றத்தை தூக்கி வெளியில போடல, இவர் என்ன பேசினாலும் வாய்ப்பு கொடுக்குறாங்க. வாய்ப்பு கொடுத்து விட்டு அவர்களை முழுமையாக, ராகுல் காந்தி அவர்களுக்கு முழுமையாக பேசுவதற்கு இடமளித்தார்கள். அதன் பிறகு நேற்று மோடி அவர்கள் இரண்டு மணி நேரம் பேசுறார். ராகுல் காந்தி அவர்கள் வச்சு ஒரு ஒரு குற்றச்சாட்டுக்கும் பதில் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, ராகுல் காந்தி எப்படி இருக்காருன்னா, ஒரு பையன் வந்து நான் தொண்ணூத்தி ஒன்பது மார்க் எடுத்துட்டேன், ஆத்தா நான் பாஸ் ஆயிட்டேன், ஆத்தா நான் பாஸ் ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தொண்ணூத்தி ஒன்பது மார்க் எடுத்துன்னு ஊர் ஃபுல்லா கத்துறான். சுத்தி இருக்கிற கூட்டமெல்லாம் பரவாயில்ல, பையன் வந்து நூத்துக்கு தான் தொண்ணூத்தி ஒன்பது மார்க் எடுத்திருக்கான், பெரிய புத்திசாலி போல இருக்க, அறிவாளி போல இருக்குன்னு நம்பி அவர் வந்து வெற்றி பெற்று விட்டார், எங்கள் வந்து எங்கள் வீரர் இவர் தான், எங்கள் சூரர் இவர் தான், மிகப்பெரிய தலைவர், இந்தியா கண்டிராத தலைவர் எல்லாம் கொண்டாடுறாங்க. அப்புறம் தான் தெரியுது அவர் தொண்ணூத்தி ஒன்பது எடுத்தது வந்து மூணாவது அட்டம்ப்ட்ல.
அது கூட தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண் என்பது ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு. அப்ப வெறும் பதினெட்டு பர்சன்ட் தான் ஸ்கோர் பண்ணிருக்கு ஸ்கோர் பண்ணிருக்காரு ராகுல் காந்தி. இதுல கொண்டாடுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன் நம்ம மூணு முறையா தோக்குறோம்? ஏன் மூணு முறை நமக்கு நூறு எம்பிக்கள் கூட வரல? ஏன் சில மாநிலங்கள்ல ஜீரோவா இருக்கிறோம்? மத்திய பிரதேசத்துல ஜீரோ. ஒரு சில மாநிலங்கள வெற்றி பெற்றது உண்மை.
இல்ல, சவால் விடுறாரு, இந்த தடவை பாருங்க வருகிற தேர்தல்ல நாங்க குஜராத்தையே கைப்படுத்துவோம்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்துல சவால் விடுகிறாரு ராகுல் காந்தி.
அது வந்து மிக சிறிய வெற்றி. குஜராத்ல இன்னைக்கு ஒரு எம்பி ஜெயிச்சிருக்காங்க, ஏத்துக்கலாம். வா ஓட்டு பர்சன்டேஜ் என்ன? மத்திய பிரதேசத்துல என்ன இருக்கு? கர்நாடகால ஆட்சியில் இருக்காங்க காங்கிரஸ், அங்க வெறும் ஒன்பது சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. அங்க என்ன போச்சு? தெலுங்கானால நாலு சீட்டு இருந்த பிஜேபி எட்டு சீட்டுக்கு வந்திருக்கு. காங்கிரஸ் வந்து ஒன்பது எட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. அங்க என்ன நடந்துச்சு? காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிற ஹிமாச்சல்ல யார் ஜெயிச்சாங்க? பீகார்ல ஏன் இருந்த எம்பிக்கள் தோத்தாங்க? வெஸ்ட் பெங்கால சென்ற முறை எதிர்க்கட்சி தலைவராக இருந்தா அதிர் ரஞ்சன் ஏன் தோத்து போனாரு? அவர்களுக்கு வந்து வெற்றியை கொண்டாடுவதை விட ஏன் மூன்று முறையாக தோற்று போய்விட்டோம்? பல வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. ஜூலை ஒண்ணு முதல் ஒரு ஒரு பெண்களுக்கும் ஒரு ஒரு பெண்ணின் வங்கி கணக்கில் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்தப்படும் வாக்குறுதி கொடுத்தாங்க. அது போல மனதை மயக்கக்கூடிய கவர்ச்சிகரமான பல வாக்குறுதிகள் கொடுத்து மக்களை ஏமாற்றி தொண்ணூத்தி ஒன்பது இடங்கள் தான் வந்திருக்காங்க. இந்த மாதிரி இதுக்கப்புறம் வந்து நம்ம வடிவேல் சொல்றதை போல கத்துக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கி ஜெயிக்க முடியல. இனிமேல் வந்து என்ன இன்னும் அதிகமா பயிற்சி எடுத்தாதான், என்ன பயிற்சி எடுக்கணும், தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில வந்து அவர் வெற்றி வெற்றி பெற்றதாக நினைத்துக் கொள்வதே ஒரு குழந்தைத்தனமானது. தப்பு இல்லை, அவர் வந்து சந்தோஷமா இருக்காங்க, தப்பு கிடையாது.
இல்ல, இருந்தாலும் அவங்க வந்து என்ன சொல்றாங்க, அஹ் அதிரடியான கேள்வி. இப்ப இந்த நீட்டு பிரச்சனையா இருக்கட்டும், சாதிவாரி கணக்கெடுப்பா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் வந்து முன்னாடி பத்து வருஷத்துல அப்படி அங்கீகாரம் இல்லாம இருந்தாங்க. ஆனா இந்த வரப்போகிற அஞ்சு வருஷம் அப்படி இருக்காது, எல்லாத்துக்கும் நாங்க கேள்வி கேட்போம், எல்லாத்துக்கும் வந்து கூச்சல் குழப்பம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீட்ல இருந்து இப்ப ஆரம்பிச்சிட்டாங்களே. அவங்களோட எதிர்வினை, அவங்களோட கேள்விகளை வந்து இப்ப நீட்ல இருந்து ஆரம்பிச்சிட்டாங்களே.
இது வந்து நம்ம கடந்த ஐந்து வருடங்களாக எதிர்கட்சி ஏதோ வாய் மூடி மௌனியா இருந்தது மாதிரி சொல்றாங்க. எதிர்கட்சிகள் தொடர்ந்து எதிர்ப்பை வந்து பல்வேறு கோணங்களை செய்துட்டு தான் இருந்தாங்க. நாடாளுமன்றத்தில் இப்போ எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாயிருக்கே ஒழிய, இதற்கு முன்பும் இதற்கு முன்பும் வந்து நம்ம அந்த காஷ்மீர் ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து பண்ணப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க, சுப்ரீம் கோர்ட் போனாங்க, ஹைகோர்ட் போனாங்க. அதே மாதிரி இந்த முத்தலாக் சட்டம் வந்தப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. விவசாயிகள் சட்டம் வந்தப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. எல்லாமே தாண்டி தான், அது அனைத்தையும் மீறி தான் புதிய சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
பல இன்னைக்கு வந்து நம்ம கடந்த பத்து ஆண்டுகளில் பல சட்டங்கள் வந்து நம்ம டீகமிஷன் பல சட்டங்களை வந்து நீக்கியிருக்கிறோம். அது காலத்துக்கு தேவையில்லாத சட்டம் நீக்கியிருக்கிறோம். அது போல வந்து அந்த reforms, political, judicial, business reforms அப்படிங்கிறது நடந்துட்டே தான் இருக்கும். காலத்துக்கு தேவையான மாற்றங்களை செய்வதற்கு மோடி அரசு தயங்க போறது கிடையாது. இது அதுக்கு வந்து இன்னைக்கு வந்து அவர்களுக்கு வந்து அந்த இருநூத்தி முப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு பல கட்சிகள் சேர்ந்த கலவை தான். பல விஷயங்களில் மம்தா பானர்ஜியும் ராகுல் காந்தியும் ஒரே நேர்கோட்டா நிற்க மாட்டாங்க. பல விஷயங்களை காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் ஒன்றா இருக்க மாட்டாங்க. இது போன்று பல முரண்பாடுகளின் மொத்த தொகுப்பு தான் என்டி கூட்டணி. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு அடுத்த ஐந்து ஆண்டுகள் ஏதாவது சாதித்துள்ளான்னு நினைக்கிறது வந்து ஒரு பகல் கனவு. பாரத பிரதமர் மோடி அவர்களின் அரசை பொறுத்தவரை நல்ல திட்டங்களை கொண்டு வருவதற்கு தெளிவான விளக்கம் கொடுத்து அதற்கான கால அவ அவகாசம் கொடுத்து இன்னைக்கு ஏற்றப்பட்டு அமலுக்கு வந்திருக்கும் மூன்று சட்டங்கள் நாடாளுமன்ற நிலைக்குழுவிற்கு சென்று அவர்கள் பரிந்துரை ஏற்றுக்கொண்டு அதை அதற்கேற்ற மாதிரி திருத்தம் பண்ணி திரும்பவும் நாடாளுமன்றத்துல வந்து பாஸ் பண்ணி அது இன்னைக்கு அமலுக்கு வந்திருக்கு. இது போன்று பல சீர் இது வந்து நமக்கு வந்து மூன்றாவது முறை ஆட்சி. நம்ம கடந்த கால ஐந்து ஆண்டுகளை பார்க்கணும். தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரம் சாரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு பத்தொன்பது விட்டுருங்க, இருபது இருபத்தொன்னு இருபது மூன்று வருடங்களுமே நம்ம அந்த கோவிட் பாதிப்பாலும் அந்த பாதிப்பிலிருந்து வெளிவர்றதுக்கான நேரமாக போயிடுச்சு. மிகப்பெரிய அளவில் பல பல திட்டங்களை செயல்படுத்த முடியாமல் போனது காரணம் கோவிட் பாதிப்பு. அதன் பிறகு இன்று வரை வளர்ந்த நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் வந்து பொருளாதார மந்த நிலை இருக்கு. அதனால நம்மளுடைய வளர்ச்சி பாதிக்குது. இருந்தாலுமே நம் உலகத்தில் வேகமாக உலக பொருளாதாரமா வந்திருக்கோம். இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்த முறை நிச்சயமாக அதிரடியாக பல மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எதிர்கட்சிகள் போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், நாட்டுக்கு நன்மை பயக்கும் திட்டங்களை செயல்படுத்தாமல் மோடி அவர்கள் ஓயப்போவதில்லை. அந்த செயல்படுத்தும் வேகத்தில் ஒரு துளியும் குறைவிருக்க போவதில்லை.
கண்டிப்பா பொறுத்து வந்து பார்ப்போம். உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி கார்த்திக்.